சிவ சிவ சித்ரா யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தலைப்பு உயிர் தத்துவமும் உணவு கட்டுப்பாடும். நாம் மித தட்பவெட்ப நிலை பிரதேசத்தில் தமிழ்நாட்டில் வாழ்கிறோம். நாம் எப்படிப்பட்ட உணவுகளை உட்கொள்ள வேண்டும், இதை முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் வாழ்கின்ற வாழ்நாள் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு வயது வாழ்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். பிறப்பு முதல் இறப்பு வரை இடைப்பட்ட இந்த தொண்ணூற்றி ஆறு வருடங்கள் அல்லது தொண்ணூறு வருடங்கள் நம்மளுடைய வாழ்நாள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வாழ்நாளில் நாம் அந்த தொண்ணூறு வருடங்களை எப்படி கடந்து விடுகிறோம், எப்படி இருந்தால் அந்த தொண்ணூறு வருட வாழ்க்கை நமக்கு சிறப்பாக இருக்கும் என்ற என்று நமக்கு முதலில் தெரிந்திருக்க வேண்டும். உண்ணுகிற உணவு, உணவும் ஆகாரமும் உயிரின் நிலை. உண்ணும் உணவும் ஆகாரமும் உயிர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு பின்பற்றி வரப்படுகிறது. உண்ணும் உணவு தலை சிறந்த உணவு என்று அழைக்கப்படுவது நவ தானியங்களில் நெல்லுக்கு முதலிடம் உண்டு. அந்த நெல்லை கூட எப்படி அவர்கள் சீரற்று போகாமல் சிறப்பாக அத்தனை சத்துக்களையும் பெறுவதற்கு நம் தமிழன் அறிவியல் என்ன செய்கிறது என்று பாருங்கள். பச்சரிசியாக சாப்பிட்டால், நாம் தமிழில் தமிழ்நாட்டில் தமிழ் பேசுகிறோம், தமிழ்நாடு, நம்ம தமிழன், நம்ம நம்மளுடைய உணவு வகை நம்ம மித தட்பவெட்ப நிலையில் இருக்கிறோம். நாம் அரிசி உணவை தான் சிறு வயதிலிருந்து நாம் பின்பற்றி வருகிறோம். பிறந்தது முதல் ஒரு பதினெட்டு இருபது வய வயது வரை நாம் என்ன உணவு உட்கொள்கிறோமோ அதுதான் இந்த உடம்பில் உள்ள செல்கள் அத்தனையும் மெமரைஸ் பண்ணி வச்சிருக்கோம். சரியா? அப்ப அந்த பச்சரிசியை மட்டும் சாப்பிட்டால் அதில் உள்ள ஸ்டார்ச் அளவுக்கு அதிகமாக ஸ்டார்ச் மட்டும்தான் இருக்கிறது. அதை செல்கள் எடுத்துக்கொண்டு திரும்ப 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 பசிக்கும் உணர்வை ஏற்படுத்தும். இரண்டாவதாக மிக முக்கியமாக பார்க்கும்போது அந்த பச்சரிசியில் எல்லாமே உமியிலும் தவிட்டிலும் போய்விடும் சத்துக்கள் முழுக்க. அப்போ அந்த அரிசி, அந்த நெல்லுக்குள் இருக்கும் அரிசியின் மொத்த சத்தும் எதிரில் ஒட்டி கொண்டிருக்கிறது என்றால் உமியில் ஒட்டி கொண்டிருக்கிறது என்று தமிழன் அறிவியல் சொல்கிறது. இதை தெரிந்துதான் நம்மளுடைய மூதாதையர்கள் அரிசியை, நெல்லை வேக வைத்தார்கள். முக்கால் அது பதமாக பார்த்து பாதிக்கு மேல முக்காலுக்குள்ள பதமாக வேக வைப்பார்கள். அப்பொழுது அந்த உமியில் இருக்கும் அத்தனை சத்துக்களும் அரிசியில் போய் சென்றடைந்து விடும். இப்படிப்பட்ட கை அதை நாம் குத்தி எடுக்கும் போது கைக்குட்டல் அரிசியாக மாறுகிறது. அத்தனை சத்தும் பின்பற்றப்பட்ட அந்த அரிசியை தான் நாம் உட்கொள்ள வேண்டும் என்று நம்மளுடைய உடம்பு மெமரைஸ் பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா நம்ம மித தட்பவெப்ப மண்டல பகுதியில் நாம் வாழ்கிறோம். இந்த உண்ணும் உணவும் ஆகாரமும் உயிரின் உறுதிநிலையை பற்றி கொண்டு இருக்கிறது.
இதோடு இல்லாமல் நாம் வேறு வகையாக இப்போ இன்றைய காலகட்டத்தில் நவநாகரீக யுகத்தில் கோதுமை, எல்லா உணவு கம்பு கேழ்வரகெல்லாம் இருக்கட்டும், ஆனால் இன்று எல்லோருக்கும் ஒன்று பிபி பிளட் ப்ரெஷர்னு சொல்றோம் இல்லையா, அது அது வந்துச்சுன்னா உடனே நீரிழிவு நோய் என்கிற சர்க்கரை வியாதி, இன்சுலின் குறைபாடு, அது சர்க்கரை வியாதியே கிடையாது, இன்சுலின் குறைபாடு ஏற்படுகிறது. இப்பொழுது நாம் அரிசியே சாப்பிட்டு கொண்டிருந்தால் ஐயோ அரிசியில் நிறைய கார்போஹைட்ரேட் இருக்கு, அதை சாப்பிடக்கூடாது, இவ்வளோண்டு தான் சாப்பிட வேண்டும், ரெண்டு இட்லி சாப்பிட வேண்டும், ஒரு சப்பாத்தி சாப்பிட வேண்டும். அந்த நீரிழிவு நோய் என்று சொல்வதை விட அந்த இன்சுலின் குறைபாடு உள்ளவன் அவன் என்ன ஆவான்? நொந்து போய்விடுவான். மிகவும் இருப்பது பத்தாது, இன்சுலின் குறைபாடால் உடல் இளைப்பது பத்தாது என்று மிக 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 டவுன் ஆயிடும் அவனுடைய உடம்பு. மன மன பிரச்சனை வந்துடும். என்னடா அது, என்னதான் சாப்பிட்றது, எதை சாப்பிட்றது, எதை விடுறது, பசி வேற எடுக்கிறதே, நம்ம இவ்வளவு உண்டு சார்க்க சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறார்களே. பழ வகையே தொடாதீர்கள், அதில் இன்சுலின் அதிகம், நிறைய இனிப்பு இருக்கிறது, அதில் சர்க்கரை அதிகம் இருக்கிற கிடையவே கிடையாது. நம்மளுடைய நியூரான் செல்லுல ஒன்றரை லட்சத்துக்கு மேல நியூரான் செல்கள் இருக்கிறது. சரியா? அது என்ன பண்ணி வச்சிருக்கு, நம்மளுக்கு சின்ன வயசுல இருந்து நம்ம அரிசியெல்லாம் சாப்பிட்டு இருக்கிறோம். அது அதை தான் மெமரைஸ் பண்ணியிருக்கோம். நீ ரொம்போண்டு சாப்பிட்டேன்னாக்கா அது மூளைக்கு அந்த போகின்ற செல்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டு விடும். சரியா? இப்போ ஆயக்கலை அறுபத்தி நான்குல கூட பாரு, முதல் முக்கியமான கலைகள் ஒரு ஆறு இருக்கிறது. இசை, நடனம், நாட்டியம், ஸ்ருதி, ஜோதிடம், வர்மம், இத்தோடு சேர்ந்து அந்தம் ஒன்று என்று இருக்கிறது. இந்த அந்தம் தான் நம் உயிரை பற்றி பேசப்படும் ஒரு நிலை. இந்த உயிர் என்னென்ன, இந்த உயிருக்கு என்ன தேவைப்படுகிறது என்பதை அந்த அந்தத்தில் போய் நாம் படித்துக் கொள்ளலாம். ஆயக்கலை அறுபத்தி நான்கில் கடைசியில் ஆதி அந்தம், சரியா வருகிறது. இதனால்தான் திருமூலர் கூட என்ன சொல்றாரு, உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உடல் பற்றி இருக்கிற இந்த உயிர், உடலை நாம் எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும்? மிக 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 பாதுகாப்பாக ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால்தான் நம் நாம் வந்து நிலை பெற முடியும். இந்த வாழ்கின்ற வாழ்க்கை பிறந்தது முதல் இறப்பு வரை நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்றால் அதை இடைப்பற்ற அந்த நிலையை தான் நம் வாழ்க்கை. அந்த இடைப்பற்ற நிலையை, அந்த வாழ்க்கையை நாம் என்ன செய்கிறோம் என்றால் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது இல்லையா? அப்பொழுது சுவர் உறுதியாக இருந்தால்தான் அதில் சித்திரம் வரைய முடியும். உடல் உறுதியாக இருந்தால்தான் நம் உயிரை நாம் நிலை பெறச் செய்ய முடியும் என்று திருமூலர் அன்றே, திருமூலர் மூவாயிரம்னு ஒரு புத்தகம் இருக்கு, அதில் எழுதியிருக்கிறார்.
எவ்வளவு சிறப்பானதாக இருந்தாலும் இப்பொழுது என்ன சொல்கிறார்கள், நீ இதை இதை சாப்பிடாதே அதை சாப்பிடாதே என்பதை விட அப்படி பார்க்கும்போது இந்த பழ வகைகள்ல கூட இனிப்பு சுவை இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இல்லவே இல்லை, எல்லா பழ வகைகளிலும் இல்லை. பழ வகைகள் இனிப்பு சுவை உடையதுதான், அதில் சர்க்கரை அதிகம் கலந்துள்ளதுதான் இல்லை என்று சொல்லவில்லை. முக்கியமாக அளவுக்கு அதிகமான இன்சுலின் சுரப்பு தன்மையை கொடுப்பது பேரிக்காய். முப்பதிலிருந்து முப்பத்தைந்து கலோரிகள் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதற்கு மேல் என்று பார்க்கும்போது பேரிக்காய் என்று சொல்லப்படுகிற இந்த காய் வகை பழ வகைன்னு சொல்ல முடியாது, இது பேரிக்காய் காய் வகை தான். இதில் முப்பது முதல் முப்பத்தி ஐந்து வரையில் கலோரிகள் இன்சுலினை ஏற்படுத்துவதற்கு தூண்டி விடுவதற்கான செயல்பாடு இதில் உள்ளதாக தமிழர் மருத்துவம் கூறுகிறது. இதற்கு முன்பாக பார்க்கும்போது நல்ல பழைய காலத்தில் நாவல் கனி மிக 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 சிறியதாக இருக்கும். அந்த நாவல் கனி அதற்குள்ளே இருக்கும் கொட்டை பகுதி, அதை தோலை நன்றாக காய வைத்து விட்டு அதை தோலை உரித்து விட்டு அதற்குள்ளே நிறைய பருப்பு பகுதி இருக்கும் சிறு சிறுவாக. அதை நன்கு காய வைத்து அதை பவுடர் பண்ணி வச்சுட்டா வெறும் நாவல் கனியினுடைய அதனுடைய கொட்டையினுடைய அந்த பகுதியில் இருக்கிற அதை பவுடர் பண்ணி வச்சு காலையில டெய்லி ஒரு ஒரே ஒரு டம்ளர் நம்ம தண்ணியில கலக்கி குளிச்சா உடம்புல அவ்வளவு துவர்ப்பானது அது. அது என்ன செய்யும், நம்மளுடைய உடம்பில் உள்ள இன்சுலின் தூ தூண்டி விட்டு பேங்க்ரியாஸ் அதுலதான் இன்சுலின் சுரக்கிறது இல்லையா, உடனே என்ன பண்ணுது, அது தூண்டி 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 விழுது. லிவர் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். எவ்வளோக்கு எவ்வளவு நம்ம துவர்ப்பு தன்மையை சேர்த்து கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அது வந்து நம்மளுடைய உடலை உறுதியாக வைத்து கொள்ளும், தேவையற்ற கொழுப்புகளை நீக்கும். முதலிடம் பிற பிடிப்பது என்று பார்க்கும்போது பேரிக்காய் நன்கு இன்சுலினை தூண்டும்படியாக உள்ளது. இரண்டாவது அதற்கு முன்பு பார்க்கும்போது சிறு நாவல் பழம், அது கிடைக்கவில்லையா, இப்போதெல்லாம் ஹைபிரிட் எல்லாமே, அந்த பழமாவது உட்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். கிடைக்கும் போது அதை அவற்றெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளும். மூன்றாவது இடம் பிடிப்பது கொய்யாப்பழம். இந்த மூன்று பழங்கள் தைரியமாக எடுத்துக்கொள்ளலாம். பப்பாளி பழம் எப்பொழுதாவது ஒரு தடவை சேர்த்து கொள்ளலாம். இந்த உடலின் நிலையானது நம்ம உடம்புல வந்து அரிசி இதெல்லாம் வெறும் கார்போஹைட்ரேட் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா. கார்போஹைட்ரேட் அரிசியை எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம சாதத்தை குறை குறைத்தால் நம்மளுடைய மூளை சோர்வு எய்துவிடும் என்று அறிவியல் மருத்துவம் சொல்கிறது. தமிழன் தமிழன் மருத்துவத்தில் தமிழன் அறிவியலில் வந்த மருத்துவம் சொல்கிறது. இவற்றை நாம் கடைபிடித்தாலே மாத்திரையை ஏற்றுவது, இறக்குவது, மாற்றுவது இதையெல்லாம் உடம்பில் கடைசியில் சிறுநீரக கோளாறுகளை ஏற்படுத்திவிடும், கான்ஸ்டிபேஷனை ஏற்படுத்திவிடும். அப்புறம் பழ வகைகள் சாப்பிட முடியல, கான்ஸ்டிபேஷன் வந்தாலே ரத்த ரத்தத்தினுடைய அனைத்து உள்ள இருக்கிற அனைத்து ஆர்கன்ஸ் இருக்கு இல்லையா, இன்சுலின் குறைபாடு தானாகவே ஏற்படும். அதனால காய்கறி, பழங்கள், காலையில் வெண்டைக்காய், நூற்கோல் இதெல்லாம் முடிந்த வரையில் நம்ம அப்படியே அரைத்து, ஏன் வெண்டைக்காய் நன்றாக சாப்பிடலாம் இல்லையா? கடித்து மென்று சாப்பிடலாம். இல்லையாவது கொதிக்க வைத்து நீரையாவது குடிக்கலாம். இப்படி உடம்பை நன்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். உடல்நிலை நன்றாக இருந்தால்தான் மனநிலை. மனோதத்துவம் என்ன சொல்கிறது? மனநிலை பாதித்தால் உடல்நிலை பாதிக்கும், உடல்நிலை பாதித்தால் மனநிலையும் பாதிக்கும். எனவே உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்று அன்று சொன்னார் இல்லையா திருமூலர். ஆக இந்த உள்ளத்திற்குள் நம் இறைவன் இருக்கிறான். உயிர் இந்த உடலில் இருக்கும் இறைவனை நாம் காப்பாற்றிக் கொள்வதோடு இல்லாமல், சரியா, உயிர் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். இறைவன் நம்முள் இருக்கிறான். இறைநிலையை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அப்படி நாம் நன்றாக உயிர் வாழ வேண்டும் என்றால் நம் உடல்நிலையை நாம் பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும். சரிங்களா? எல்லோரும் இன்பத்தோடு வாழ வேண்டும். வாழ்க்கை நீர்க்குமிழி போன்றது. இந்த நீர்க்குமிழி வாழ்க்கையில் நாம் நம்முடைய வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி, உயிர்நிலையை இன்புறச் செய்து, உடல்நிலையை மேம்படுத்தி இனிதே வாழ வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.